Karur அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் ராஜகோபுரத்திற்கு நூற்றி இருபது அடி உயரம் கொண்ட பல்வேறு மலர்களால் நூற்றி தொண்ணூறு கிலோ எடை கொண்ட மலர் மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கரூரில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவள்ளி ஸ்ரீ சவுந்தரநாயகி உடனுரையாகிய கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமிக்கு அதிகாலையில் சிறப்பு அபிஷேகம், தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சிவாய நம குழு சார்பில் நடத்தும் மூன்றாம் ஆண்டு நூற்றி இருபது அடி கொண்ட ஆலய ராஜகோபுரத்திற்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு ஆலய புகழ்ச்சோழர் மண்டபத்தில் மலர் மாலைக்கு தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டு பின்னர் பக்தர்கள் பிரம்மாண்ட மாலையை பக்தர்கள் தோளில் சுமந்தவாறு ஆலயத்தை சுற்றி வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் திருக்கரங்களால் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலய கோபுரத்திற்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆண்டுதோறும் புத்தாண்டை முன்னிட்டு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிவாய நம குழு சார்பில் நூற்றி இருபது உயர கோபுரத்தில் நூற்றி தொண்ணூறு கிலோ எடை கொண்ட மாலையில் பன்னீர், ரோஸ், வெள்ளை மஞ்சள், செவ்வந்தி, விருச்சி, மாசி, பச்சை உள்ளிட்ட பல்வேறு மலர்களால் மலர் மாலைகளாக கோர்க்கப்பட்டு கோபுரத்தில் அணிவிக்கும் நிகழ்ச்சியானது வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்ற கோஷத்துடன் விழாவை சிறப்பித்தனர்.
ஐயா தோல்ல வைக்காதீங்க, மேல தூக்குங்க.
இங்க இங்க வந்து கொடுத்துருங்க, இங்க வந்து கொடுத்துருங்க, முன்னாடி வந்து கொடுத்துட்டு நவுந்துங்க. முன்னாடி வரைக்கும் வந்து கொடுத்துட்டு நவுந்துங்க. மெதுவா.
டோக்கன்ல இருக்கு பாரு.
விடுங்க விடுங்க, மெதுவா மெதுவா. போகும் போகும் போகும்.